மச்சான், சக்தி கண்டிப்பா இப்படி பண்ணிருக்க மாட்டா. சிவாக்கு மட்டும் இது தெரிஞ்சதுன்னா அவனால தாங்கிக்கவே முடியாது. அவ ரொம்ப ஒடிஞ்சு போயிடுவான்.
நம்ம சக்தி மேல கண்டிப்பா எந்த தப்பும் இருக்காதுன்னு தான் தோணுது மச்சான். யாருக்கோ விரிச்ச வலையில பாவம் சக்தி போய் மாட்டிக்கிட்டாலே. என்னோட உள் மனசும் இதுல ஏதோ தப்பு நடந்திருக்குன்னு தான் சொல்லுது.
ஏற்கனவே அவங்க அம்மா ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப சீரியஸா இருக்காங்க. டாக்டரும் இனி அவங்க பொழைக்கிறதே ரொம்ப கஷ்டம்னு சொல்லிட்டாங்க. அதான் அவங்க அம்மாவோட உடம்பு சரியாகணுன்றதுக்காக அந்த கஷ்டமான பிரதோஷ பூஜையை கூட சக்தி கோவிலுக்கு போய் பண்ணுனா. ஆனா இப்போ அதுவே அவளுக்கு ஒரு சோதனையா மாறிடுச்சு. பாவம், தொடர்ந்து சக்திக்கு அடி மேல அடி விழுகுது.
நம்ம கண்ணு முன்னாடியே சக்தி அரெஸ்ட் பண்ணதை பார்த்துட்டு நம்மளால எதுவுமே பண்ண முடியாத சுச்சுவேஷன் ஆயிடுச்சு மணி.
அப்பா, என்னப்பா?
சிவா,
என்ன மாமா, ரெண்டு பேரும் ஏதோ டென்ஷனா இருக்கீங்க. வீட்டில் ஏதாவது பிரச்சனையா? என்ன இது? நான் பேசிட்டே இருக்கேன், நீங்க ரெண்டு பேரும் அமைதியா இருக்கீங்க.
சிவா, நாங்க சொல்றத கேட்டு நீ பதட்டப்படாத. நீ வர்றதுக்கு முன்னால இங்க என்ன நடந்துச்சுன்னா.
என்ன மாமா சொல்றீங்க? வீட்டில் இத்தனை பேர் இருந்தோம் எப்படி சக்தியை கூட்டு போக விட்டீங்க? எனக்காவது ஃபோன் பண்ணிருக்கலாம்ல.
அது இல்ல சிவா, அப்ப எல்லாரும் இருந்த டென்ஷன்ல என்ன பண்றதுன்னு யாருக்குமே தெரியல.
ஆமாப்பா, நாங்க எவ்வளவோ முயற்சி பண்ணோம். ஆனா அந்த இன்ஸ்பெக்டர் இது ரொம்ப சென்சிட்டிவான விஷயம், என்ன டியூட்டி செய்ய விடுங்கன்னு ரொம்ப பிடிவாதமா சொல்லிட்டாங்க.
கோவில்ல திருட்டு போன அந்த சிலை நம்ம சக்தியோட புடவையில தான் சுத்தி இருந்தது. அது நம்ம வீட்டுல கிடைச்சிருக்கு. உண்மையிலேயே எங்களால எதுவும் பேச முடியல சிவா.
நீங்க ஆயிரம் சொன்னாலும் என்னால ஏத்துக்கவே முடியாது. இத்தனை பேர் வீட்டில் இருந்தோம், இவ்வளவு செல்வாக்கு இருந்தோம், சக்தியை எப்படி கூட்டிட்டு போக விட்டீங்க? என்னோட சக்தியை எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு எனக்கு நல்லா தெரியும். சக்தி மேல எந்த தப்பும் இல்லைன்னு ப்ரூவ் பண்ணி அவளை வெளியே கூட்டிட்டு வந்தாதான் என்னால நிம்மதியா இருக்க முடியும்.
சிவா,
என்னமோ தெரியல அத்தை, இன்னைக்குதான் வாழ்க்கையில ரொம்ப பெருசா சாதிச்ச மாதிரி இருக்கு. சக்தி இந்த வீட்டை விட்டு துரத்துறது நம்ம எத்தனை நாள் கனவு, இன்னைக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சு அத்தை.
அனிதா, இந்த சந்தோஷமெல்லாம் சும்மா ட்ரைலர் தான். கோர்ட்ல அவளுக்கு 16 வருஷம் கடுங்காவல் தண்டனைன்னு தீர்ப்பு வரும்ல, அதுதான் மெயின் பிக்சரே. இனி நம்ம அடுத்து அடிக்க போற அடியில எந்திரிக்கவே முடியாத அளவுக்கு அந்த சக்தி மண்ணை கவ போறா. அப்ப பாரு அனிதா, அந்த சந்தோஷத்தை நம்ம திருவிழாவா கொண்டாடுவோம்.